ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். அதை மிக மிக அவசரமாக நீ கேட்டுவிடு. ஏனென்றால் அது அத்தகைய முக்கியமான ஒரு செய்தியாகும். உன்னுடைய புகைப்படத்தை ஒருவர் வைத்துக்கொண்டு தினமும் இதை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்றும் அவர் என்ன செய்கிறார் என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உனக்கு தெரியாமல் ஒருவர் உன்னுடைய புகைப்படத்தை வைத்து தினம் தினம் அதை பார்த்து கொண்டு ஏதோ செய்து கொண்டிருக்கின்றார் என்றால் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அது மிகவும் அவசியம் அல்லவா? அதனால்தான் அம்மா உனக்கு உடனே அதை தெரிவிக்க வேண்டும் என்று ஓடோடி வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, இதில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. உனக்கு எதிரான செயல்கள் எதுவும் அங்கு நடக்கவில்லை என்பதை முதலில் உனக்கு நான் தெளிவுபடுத்துகின்றேன். அங்கே நடப்பது உன் மீது கொண்ட அன்பினால் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய புகைப்படத்தை உன் மீது உயிரான அன்பை கொண்ட ஒருவர் வைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்பதை நீ நன்றாக புரிந்திருப்பாய். யார் உன் மீது உண்மையான அன்பு வைத்துவிட்டு இப்பொழுது உன்னை நீ எப்பொழுது தேடி வருவாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டு நிற்கின்றாரோ அவர்தான் அதை வைத்திருக்கின்றார். அதை வைத்ததோடு மட்டுமல்லாமல் அவர் உன்னை தேடி தேடி தினம் தினம் அந்த புகைப்படத்தோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் அவர் உன்னை போல நினைத்து அந்த புகைப்படத்திடம் அல்லது புலம்பிக் கொண்டிருக்கின்றார். எப்பொழுது வரப்போகின்றாய், நீ எப்பொழுது வந்து என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகின்றாய் என மனவேதனைகளை எல்லாம் எப்பொழுது நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய்? நான் இங்கு உன்னையே நினைத்து கொண்டிருக்கின்றேனே, நீ அங்கே என்னை பற்றி சிறு துளியாவது நினைக்கின்றாய் என்றெல்லாம் அவர் உன்னோடு பேசுவது போல பேசிக்கொண்டிருக்கின்றார். தினம் தினம் அவர் நடக்கின்ற நிகழ்ச்சிகளை எல்லாம், அவர் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் அவர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர் தனிமையாக இருப்பதாக உணர்ந்த வேளையில்தான் அவருக்கு தோன்றியது, உன்னுடைய புகைப்படம் நான் இதோடு பேசிக்கொண்டாலே அவரோடு பேசுவதாக அர்த்தம் என்று நினைத்ததுதான். இப்பொழுது அதனை கையில் வைத்து கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, உனக்கு இதனை நான் சொல்வதற்கு உன்னிடம் தெரிவ தெரிவிப்பதற்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? அவர் உன் மீது வைத்திருக்கின்ற உண்மையான அன்பினை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என் குழந்தை எப்பொழுதுமே அவர் உன்னை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய சிந்தனைகள் வேறு எங்கும் செல்லவில்லை. அவருடைய செயல்களில் கூட அவர்கள் கவனம் செலுத்தாமல் எப்பொழுதுமே உன்னை பற்றி நினைத்து கொண்டு எப்போதும் வரப்போகிறாய் என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ உங்களுக்குள் ஏற்படுகின்ற மனஸ்தாபங்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்து தனியாக பிரிந்து சென்றாலும் சரி, மிக விரைவாகவே அவர்களை சென்று காண வேண்டியது விஷயத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு ஏன் அந்த அவசியம் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது என்று உன் வராகியம்மா நான் சொல்கின்றேன். பொறுமையாக கேள். தனிமையாக இருப்பது என்பது ஒரு கொடிய நோயாகும். ஏனென்றால் தனிமையில் இருப்பவர்கள் எல்லாம் நிறைய சிந்திப்பார்கள், நிறைய முடிவுகளை எடுப்பார்கள் என்று உன் வராகி அம்மா நான் சொல்கின்றேன். ஆனால் இவரோ தனிமையில் இருப்பதற்கு காரணம் உன்னை பிரிந்ததனால் மட்டுமே, வேறு எந்த ஒரு பிரச்சனைகளும் அவருக்கு இல்லை. உன்னை பிரிந்ததனால் எப்பொழுதுமே அதை பற்றி சிந்தித்து சிந்தித்து மன நோயை வரவழைத்து கொண்டிருக்கின்றார். இந்த மனநோய் இன்னும் அதிகமாக இந்த மனநோய் இன்னும் அதிகமாக மலரை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உன் வராகி அம்மா உன்னிடம் எத்தனையோ முறை சொல்லியிருக்கின்றேன். பல கவலைகள் கூட இங்கே நோய்களை உடலில் உருவாக்குவதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று. என் குழந்தை, அவர் மனதில் இருக்கின்ற அந்த வாட்டத்தை நீ உடனே போக்கி தர வேண்டும். நீ ஒரு முறை அவரை கண்டுவிட்டால் போதும், அவர் மனதில் இருக்கின்ற ஏக்கங்களை எல்லாம் அவரை விட்டு சென்றுவிடும். அவர் உன்னிடம் எதிர்பார்ப்பது பொன்னையோ பொருளையோ அல்ல, உன்னுடைய உண்மையான அன்பினை மட்டும்தான். நீ அந்த அன்பை மட்டும் அவருக்கு கொடுத்து விட்டால் போதும், அவர் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இருந்து மீண்டு வந்து விடுவார். நீயும் அவரை பற்றி நினைக்காத நாளில்லை, எப்பொழுதுமே அவரை பற்றி சிந்தித்து கொண்டு தான் இருக்கின்றாய். ஆனால் அவர் அளவிற்கு இல்லை. எல்லாவற்றையும் சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை நாட்கள் கழித்து சென்றாலும், எத்தனை மாதங்கள் கழித்து சென்றாலும் நம்ம நம் மீது அவருக்கு இருக்கின்ற அன்பு ஒரு பொழுதும் குறையாது என்ற நம்பிக்கையை நீ கொண்டிருக்கின்றாய். உனக்கு இருக்கின்ற நம்பிக்கை அவருக்கும் இருக்கின்றது. அப்படி என்றாலும் நிச்சயமாக அவருக்கு இந்த பிரிவினை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பிரிய முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றார்.
எப்பொழுது வருவாய், எப்பொழுது இந்த வாழ்க்கை பழையபடி நல்ல நிலைமைக்கு திரும்பும் என்று எதிர்நோக்கி காத்து நின்று கொண்டிருக்கின்றார். அவருடைய வேதனைகளை போக்க வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? உன் வராகி அம்மாவாகிய நான் எத்தனையோ ஆறுதலை அவருக்கு சொன்னாலும் நீ பக்கத்தில் இருந்து சொல்வது போல ஒரு பொழுதும் வராது. இந்த சூழ்நிலையிலும் அவருக்கு பல கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. நீ விட்டு பிரிந்து சென்றது ஒரு கஷ்டம் என்றாலும் இன்னும் அதையும் தாண்டி பல கஷ்டங்கள் அவருக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு கூட ஆளில்லாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். அதாவது என் குழந்தையே, உன்னுடைய உன் வராகி அம்மா உன்னிடம் தெரிவிக்க வந்தது உடனடியாக சென்று உன்னுடைய அன்பினை நீ புதுப்பிக்க கொள்ள வேண்டும். என் குழந்தை, அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக இனிமையான நாளாக அது உனக்கு மாற்றித் தரப்போகின்றது. ஒவ்வொரு நாளையும் அவர்கள் கடந்து செல்கின்ற பொழுது ரண வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இரவில் படுக்கையை தலையணையை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய கண்ணீரால் போதும், அவர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். நீ நிச்சயமாக சென்று உன் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை தெரிவித்து தெரிவித்து விடு. அவரோடு பழையபடி நீ பேசிவிடும். உண்மையான அன்பு கொண்ட உறவுகள் ஒரு பொழுதும் பிரிந்திருப்பது நல்லது கிடையாது. உண்மையான அன்பு கிடைக்காமல் இங்கே ஒருவருக்கொருவர் போலியான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் நீ உண்மையான அன்பை வைத்திருந்தும் அதை வெளிக்காட்ட முடியாமல் தவித்து நிற்பது என்பது உன் தாய் வராகி அம்மா என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் குழந்தையே, நல்ல குழந்தைகள் உண்மையாகவே இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான தகுதியை பெற்ற குழந்தைகள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்குள் ஏற்படுகின்ற இந்த சிறு சிறு பிரச்சனைகளோ அல்லது சிறு மனஸ்தாபங்களோ இல்லை, வேலைக்கு செல்வதோ ஏதுவாக இருந்தாலும் பிரிகின்ற நிலை வரும் பொழுது நிச்சயமாக ஒருவருக்கொருவர் தொடர்பில் இருக்க வேண்டும். ஒருவர் ஒருவர் தொடர்பில் ஒரு நாள் துண்டிக்கப்பட்டால் உங்களுக்குள் அதனை தாங்கிக் கொள்ள முடியாத சூழ்நிலை வந்து விடுகின்றது. ஒருவர் அதனை சாதாரணமாக எடுத்துக்கொண்டாலும் இன்னொருவர் உணர்ச்சி வசப்படுகின்றவராக இருக்கும் பொழுது அதனை உணர்வு பூர்வமாக எதிர்நோக்கி நிற்கின்றார். உன்னிடம் பேசாத நேரமெல்லாம் அவருக்கு ரணமாக இருக்கின்றது. பேசாத நேரமெல்லாம் அவருக்கு சாப்பிடக்கூட மனம் மறுத்து நிற்கின்றது. அவர் அவருடைய உடல் அளவிலும் மனதளவிலும் மிக அதிகமான பாதிப்பினை சந்தித்து விடுகின்றார். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாதவர்களால் நிச்சயமாக அன்பினை பகிர்ந்து கொள்ள முடியாத நேரமெல்லாம் மனவேதனையை மட்டுமே சுமந்து நின்று கொண்டிருப்பார்கள்.
இப்பொழுது அந்த சூழ்நிலைதான் அவருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் உன்னுடைய உயிரான உறவு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நீ உன்னுடைய உண்மையான அன்பினை ஒரு பொழுதும் பிரிந்துவிடக்கூடாது என்ற மனநிலையில் நீ நிச்சயமாக செல்ல வேண்டும். இந்த வராகி அம்மாவின் வாக்கில் என் குழந்தைக்கு அங்கு இருக்கின்ற நிலைமை எவ்வளவு விபரீதமானது என்பதனை புரிந்திருப்பாய் என்று நான் நினைக்கின்றேன். அவர் மனநிலையில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுவதற்கு முன்பாக நீ அவரை தேடிச் சென்று விடு. நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய மனதும் அவரை தேடுகின்றது என்பது எனக்கு நன்றாக தெரியும். நான் அதை அவர்களிடம் ஏற்கனவே உணர்த்திவிட்டேன். அதன் பிறகுதான் இப்பொழுது சற்று அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படியானாலும் நம்முடைய உண்மையான அன்பு அவரை நம்மை தேடி வர வைத்துவிடும் என்று அவர் காத்து நின்று கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, நீ வருத்தப்படாமல் உன்னுடைய கடமைகளை சரியாக செய்து ஒரு பொழுதும் வாழ்க்கையில் பிரிவினைகள் ஏற்படாதவாறு உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக நடத்தி காட்ட வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒருபோதும் மற்றவர்கள் உன்னை குறை சொல்லாதவாறு இந்த வாழ்க்கையை நீ நடத்தி காட்டுவாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை பார்த்து மற்றவர்கள் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு வாழ்வார்கள். என்னுடைய குழந்தைகள் எப்பொழுதுமே நல்ல குழந்தைகளாக மட்டுமே இந்த அம்மாவினுடைய ஆசிர்வாதங்களை பெற்று வாழ வேண்டும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.